வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போகிற புத்தகத்தோட தலைப்பு முகங்கள். இதை எழுதினவர் சத்யா ஜிபி அவர்கள். இந்த புத்தகம் குவிகம் வெளியீடு சார்பாக வெளியிடப்பட்டிருக்கு. முதல் பதிப்பு ஜனவரி 2019லையும் இரண்டாம் பதிப்பு ஜனவரி 2022லையும் வெளிவந்திருக்கு. இது ஒரு தனி மனித அனுபவங்களை பற்றி எழுதியிருக்காரு. இதில் இன்னைக்கு நாம கேட்க போகிற பகுதி நள்ளிரவில் அம்மா. இனி ஜிபி சத்யா அவர்களின் எழுத்து வழியே. ஒரு வேலை நிமித்தமாக காஞ்சிபுரம் செல்ல வேண்டியிருந்தது. கிளையண்ட்டுக்கு பட்டுதான் முக்கிய தொழில். நல்ல வியாபாரம். இரண்டாவது தலைமுறையாக ஸ்தாபனம் தொடர்கிறது. அது தவிர்த்து நகருக்கு மையப்பகுதியில் உள்ள சொந்தமான இடத்தில் 3 மாடி கொள்ளளவுக்கு கட்டிடம் கட்டி ரெடிமேட்ஸ், பட்டு, ஷர்ட்டிங், ஷூட்டிங் அண்ட் காட்டன் சேலைகள் என பல வகையான ஜவுளிகளை விற்பனை செய்யும் துணிக்கடை, மன்னிக்கணும் துணிக்கடல் ஒன்று நிறுவ உரிமையாளர் முடிவெடுத்தார். அது தொடர்பாக வங்கி அதிகாரிகளிடம் திட்டக்கடன் பற்றி பேச வங்கி பணியாளர்களும் அவரின் வேண்டுகோளுக்கு இசைவு தர நான் காஞ்சிபுரத்தில் காலை 11 மணி அளவில் அவர் அலுவலகம் செல்ல, இனி அவர் பெயர் நீலகண்டன். ஏற்கனவே அவர் தொழில் குறித்து எனக்கு தெரிந்த சங்கதிகளை சுருக்கமாக சொல்லிவிட்டு தன் புதிய திட்டத்தினை விவரிக்க ஆரம்பித்தார். நம்ம தயாரிக்கிற பட்டு சேலைங்க மொத்தமா வியாபாரிங்க வாங்கிக்கிறாங்க. அது தவிர ஷோரூம்னு ரீட்டைல் பக்கம் போனா கூடுதலா 4 காசு பார்க்கலாம். பட்டு மட்டும் இல்லாம மற்ற துணிமணிகளையும் வச்சா கொஞ்சம் நல்லா போகும்னு மனசுக்கு தோணுது. அதான் ஏற்கனவே சொந்த இடம் இருக்கு, அங்கேயே ஆரம்பிச்சிடலான்னு. எத்தனை சதுர அடி இடம் இருக்கு? எவ்வளவு சதுர அடிக்கு பில்டிங் கட்ட போறீங்க? 6000 சதுர அடி இடம் இருக்கு. கிரவுண்டு ப்ளஸ் 3 மொத்தம் 10,000 சதுர அடிக்கு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஓ, ப்ராஜெக்ட் காஸ்ட் எவ்வளோ சார்? கட்டடத்துக்கு 1.25 கோடி, 40% மார்ஜின்னு பேங்க்ல சொல்கிறாங்க. அப்புறம் இன்டீரியர் ஷோகேஸு இதுக்கெல்லாம் 50 லட்சம், அதுக்கு மார்ஜின் 25%. ஃபிக்ஸட் அசட்ஸில் electrical fittings, AC, lightings, furnitures, billing machine, computers இது எல்லாம் சேர்த்து 75 லட்சம். இதுக்கும் மார்ஜின் 25 தான். மேன் பவர் அண்ட் ஸ்டாக்ஸு தனி. ஆக ப்ராஜெக்ட் காஸ்ட்டு 2.5 கோடி. உங்கள் மார்ஜின் தோராயமாக 82 லட்சம். So bank funding 1.68 crores. சரியாங்க சார்? ஆமாங்க, மதியம் 3 மணி போல் பேங்க்கில் வர சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு மற்ற வேலையெல்லாம் செஞ்சிடலாம். ஒரு ஃபினான்ஷியல் இயர் கழித்து உங்கள் டேர்ன் ஓவர் எவ்வளவு வரும்? மாதம் 30 லட்சம் சேல்ஸ்னு பிளான் செஞ்சுருக்கேன். எப்படியும் 80 முதல் 90 லட்சத்துக்கு ஸ்டாக் மெயின்டைன் செய்யணும். டெட்டாஸ் எதுவும் இருக்காது தானே? ரீட்டைல் அவுட்லெட், அதுக்காக தான் கேட்குறேன்.
உண்டு. மாப்பிள்ள 5 கம்பெனி அண்டு 3 ஸ்கூல் ஆர்டர் பிடிச்சி தந்திருக்காரு. அவங்களுக்கு யூனிஃபார்ம், பண்டிகை வந்தால் ஸ்டாஃப் ட்ரெஸ்ஸு இப்படி போகும். அது சீசன் தானே, ரெகுலர் இல்லையே. ஆமாம் ஆமாம், சீசன் டைமுக்கு தனியாக அட்டாச் வாங்கிக்கோங்க. மற்றபடி 50 லட்சம் சிசி லிமிட் ப்ரப்போசலில் கேட்கலாம். அவ்வளவுதான் சாங்ஷன் செய்வாங்க. இது தவிர லோன், கிரெடிட்டாஸ் வேற இருக்கு. சரி, வீட்டுக்கு வாங்க, சாப்பிட போகலாம். பேசிட்டு கிளம்பினா பேங்க் போக சரியா இருக்கும். பேங்கில் கூட்டம் அதிகமில்லை. மேனேஜரிடம் தகவல்கள் பெற்று வெளியே வந்தவுடனேயே தெரிந்துவிட்டது மறுநாள் அல்லது அதற்கும் அடுத்த நாள் தான் மெட்ராஸ் திரும்ப முடியும் என்று. தொடர்ச்சியாக வேலை. தெய்வாதீனமாக 2 நாட்கள் ஆகாது மறுநாள் இரவு 10 மணி வாக்கில் முழுமையாக அனைத்தும் முடிந்துவிட்டது. இன்னைக்கு நைட்டும் ஸ்டே செஞ்சுட்டு கருக்கல்ல கிளம்புங்க, நம்ம வண்டியிலேயே வீட்டுக்கு போயிடலாம் என்று நீலகண்டன் சொன்னார். இல்லை சார், அம்மா அக்கா வீட்டில் இருக்காங்க. என் டூ வீலரும் அங்கதான் இருக்கு. லேட் நைட் போனாலும் அங்கே வெள்ளனே எழுந்து காப்பி குடிச்சிட்டு அம்மாவும் நானும் எங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். அதுதான் எனக்கு சௌரியம். அக்கா வீடு புரசைவாக்கம் பகுதியில், அம்மாவும் நானும் வசிப்பது மாம்பழத்தில். இரவு உணவு முடித்து காஞ்சிபுரத்திலிருந்து புறப்பாடு. டிரைவர் என்னை மெட்ராசுக்குள் சேர்த்த போது நள்ளிரவு 1 மணி. நேரடியாக அக்கா வீட்டிற்கு செல்லாமல் பக்கத்து தெருவில் இறங்கிக் கொண்டேன். அந்த தெரு எனக்கு மிகவும் பிடித்தமானது. ரெகுலராக செல்லும் வங்கி, தெருவின் இருபுறமும் மரங்கள், வங்கிக்கு எதிரே ATM, அருகே டெய்லர் கடை, பக்கத்தில் பாய் கடை. பூட்டி இருந்தாலும் வெளியே நம்மால் சேரில் அமர முடியும். பாய் கடைக்கு வெளியே 3 சேர்களை வரிசையாக பதித்து வைத்திருப்பார். கார் பயணத்தின் போது ரிலாக்ஸ் செய்வதற்காக வைத்திருந்த தண்ணீர் மீதம் இருந்தது. அது தவிர 2 லிட்டர் தண்ணீர் பாட்டிலில் பாதி அளவு மிச்சம். சேரில் அமர்ந்தபடி ரிலாக்ஸ் செய்து கொண்டிருந்தேன். அமைதியான ஆளரவமற்ற இரவு. மரங்களின் துணையால் குளுமை என சூழலின் தன்மை மனதுக்கு இதம் தந்தது. டீக்கடைக்கு எதிரே மற்றொரு தெரு நீண்டு செல்லும். அத்தெருவின் இருபுறமும் வீடுகளே. அத்தெருவிலிருந்து ஒரு அம்மாவும் 30 சொச்சம் வயது என்று பார்த்தவுடன் சொல்லும் உருவ அமைப்பில் ஒரு நபரும் இயல்புக்கு மாறான விதத்தில் மெதுவாக நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களின் உருவங்கள் அருகே தெளிவாக தெரிய தெரிய அவ்விருவரின் நிதானமான நடைக்கு காரணம் விளங்கியது. அந்த நபர் இடது கரத்தை கொஞ்சம் தூக்கி பிடித்தபடி வைத்திருந்தார். நடக்க மிகவும் சிரமப்பட்டார். மெதுவாக ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்க அவருக்கு ஆதுரமாக அந்த அம்மா அவரின் வலது கரத்தை பிடித்தபடி நடந்து வந்தார். அந்த நபர் ATM கார்டை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தார். யந்திரம் வெளியேற்றும் கரன்சி ஒலி செவிக்கு தெளிவாக கேட்டது. அந்த அம்மா ATM கதவை பாதி திறந்து மகனை பார்த்தபடி நின்றதே வெளியே ஒலி கேட்க காரணம்.
டீக்கடையில் இந்த நேரத்தில் உட்கார்ந்து என்ன செய்கிறான் என அவர் முகம் என்னை சந்தேகத்துடன் நோக்கியது. இந்த நேரத்தில் அந்த நபர் எதற்கு வந்து பணம் எடுக்கிறார்? காரணம் என்ன? அதை அறிந்து கொள்ளும் ஆர்வம் எனக்குள் அதிகமானது. வாயில் இருந்த ஹாப்பி டென்ட்டை கீழே துப்பிவிட்டு வாய் கொப்பளித்தேன். அந்த நபர் மீண்டும் நடக்க சிரமப்பட்டார். அவரை பார்த்து, இந்த சேர்ல உட்காந்துட்டு போங்க, கொஞ்சம் தண்ணி குடிங்க, சரியாகிடும். எனக்கு பக்கத்து தெருவில் தாம்மா வீடு. வெளியூர் ஒர்க்கு முடிஞ்சு காலையில வரதா தான் இருந்தேன். சீக்கிரம் வேலை முடிஞ்சிட்டு அதான் அகால நேரத்தில் வந்தேன். இங்கே இருக்கிறது சிஸ்டர் வீடு. அம்மா அங்கே தான் இருக்காங்க. காலையில் அம்மாவை கூட்டிட்டு எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன் என்று அந்த அம்மாவை பார்த்து சொன்னேன். என் பேச்சு மொழியா இல்லை உடல் மொழியா எது என்று தெரியவில்லை. அவர் முகத்தில் இருந்த சந்தேகம் கொஞ்சம் வடிந்திருந்தது. இங்க உட்காந்துக்கோ சிவராமா என்றார். தண்ணீர் பாட்டிலை சிவராமனிடம் தந்து, நீங்களும் உட்காருங்கம்மா என்று நான் எழுந்தேன். என்னம்மா ஆச்சு? இந்த நேரத்தில் எதுக்கு ஏடிஎம்? அவ்வளவு எமர்ஜென்சின்னா 4 மணி வாக்கில் நீங்களே வந்து எடுத்துருக்கலாமே. எனக்கு ஏடிஎம்ல பணம் எடுக்க தெரியாதுப்பா. இருந்தாலும் அவரே முடியாம இருக்காரு, வேற யாராவது. என்னமோ தெரியல, நேரங்கெட்ட நேரத்துல மொத வாட்டி உன்னை பார்த்தாலும் சொல்லணும்னு தோணுது. இவன் என் மகன்தான். கல்யாணம் ஆகி 4 வயசுல ஒரு பொண்ணு இருக்கா. நல்லா தான் இருந்தான். 6 மாசத்துக்கு முன்ன ஒரு வெள்ளிக்கிழமை ராத்திரி நானும் பூர்ணியும் அப்படியே நைட் ஷோ படத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வரோன்னு சொன்னான். பேத்தி என் கூட இருந்தா. சரின்னு சொன்னேன். படம் பார்த்துட்டு திரும்ப வரும்போது வாயு வேகம், விமான வேகம். இவங்க வந்த 2 வீலர் தண்ணி லாரியில மோதி, ஐயோ, 2 பேரும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் செஞ்சு ஏதேதோ வைத்தியம் பார்த்து இப்போ மருமகளுக்கு பரவாயில்ல. ஆனா இவனுக்கு நரம்புல பிரச்சனையா ஒரு ஆப்ரேஷன் செஞ்சாங்க. இன்னொரு 8 மாசத்துக்கு ஃபிசியோ செஞ்சு கொஞ்சம் தேகத்துல தெம்பு வந்தப்புறம் இன்னொரு ஆப்ரேஷன் செய்யணும்னு நியூரோ சர்ஜன் சொல்லிட்டாரு. நான் தான் இவனை பார்த்துக்கிறேன். உங்க மருமக? அவ அப்பா அம்மா இங்க வில்லிவாக்கத்துல தான் இருக்காங்க. இவங்க லவ் மேரேஜ். நீங்க பையனை பார்த்துக்கங்க, நாங்க பொண்ணை பார்த்துக்கிறோன்னு சொல்லி அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அடுத்து இப்போ பேத்தியும் அங்கிருந்து தான் ஸ்கூலுக்கு போறா. ஏகப்பட்ட செலவு. நாளைக்கு என் பேத்தி பிறந்த நாள். நாளைக்காமா? ஆமா, பர்த்டே அன்னைக்கு பாட்டியையும் அப்பாவையும் பார்க்கணும்னு பேத்தி அழ, மருமக நாளைக்கு காலையில 6 மணிக்கு பேத்தியை கொண்டு வந்து விட்டுட்டு பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோயில்ல அர்ச்சனை செஞ்சுட்டு போறேன்னு சொன்னான். நைட்டு வேலை முடிஞ்சு வரும்போது கூட்டிக்குவா. மருமக குணத்துல தங்கம். ஆனா இந்த ஏடிஎம் ஏகப்பட்ட மருத்துவ செலவுப்பா. இவன் கையில இருந்த காசெல்லாம் கரைஞ்சு போச்சு. நேற்று பொண்ணுக்கு ட்ரெஸ் வாங்கினான், கேக்கு ஆர்டர் செஞ்சான். எப்பவும் பொண்ணு பிறந்த நாளைக்கும் அவளை வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போவாங்க. அதை மறக்காம பொண்ணுக்கிட்ட நீ பாட்டி நான் எல்லாரும் தக்ஷின் சித்ரா போலான்னு சொல்லியிருக்கான். பணம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் கேட்டான், கிடைக்கல. ஒரு ஃப்ரெண்டு டெல்லி மீட்டிங் போகிறேன், அங்கே போய் ரூமில் செட்டில் ஆகிட்டு பணம் அனுப்புகிறேன்னாரு. பணத்தை இந்த நேரத்தில் அவர் அனுப்ப இவன் ஃபோன் மெசேஜ் பார்த்த உடனே வித்ட்ரா செய்யணும்னு சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சான். அதனால தான் அம்மா சொல்ல சொல்ல சிவராமன் சிரித்தபடி இருந்தார். இளைப்பாறியது நன்கு புலப்பட்டது. இப்ப தேவல பாஸ், கிளம்புறேன் என்று சொல்லி பாட்டிலை தந்து அந்த அம்மாவுடன் புறப்பட்டார். இப்போது அவர்களின் இயல்புக்கு மாறான நடை எனக்கு இயல்பானதாகிவிட்டது. இது நடந்து 2 வருடங்கள் இருக்கும். அதே தெருவழியாக நான் பலமுறை என்னுடைய வழக்கமான டீ கடைக்கு சென்று வருகிறேன். இந்த சம்பவம் சுத்தமாக என் நினைவில் இல்லை. சென்ற வெள்ளிக்கிழமை இரவு அந்த டீ கடை பக்கம் போகும்போது ஒரு கார் கொஞ்சம் ரிவர்ஸ் வந்து நிறுத்த முற்பட என் டூ வீலர் பயணம் சற்று தடைப்பட்டது. கார் ஒரு அபார்ட்மெண்ட் வாசலில் நிற்க ஒரு பெண் ஒரு வாண்டு, அவர்கள் இருவருடன் சிவராமனும் அம்மாவும். சிவராமன் முகத்தில் தெளிவு, நடையில் துள்ளல், பாந்தமான முகத்துடன் அம்மா. சடாரென ஒரு நள்ளிரவில் நடந்த நிகழ்வுகள் அனைத்தும் மூளையை தாக்க வாகனத்தை அந்த அம்மா நிற்கும் இடத்தருகே நிறுத்திவிட்டு, என்ன தெரியுதாமா என்றேன். தம்பி, நீங்க? அந்த அம்மா குழப்பத்துடன் என்னை பார்த்தார். 2 வருஷத்துக்கு முன்ன. வாக்கியத்தை முடிக்கும் முன் அம்மா என்னை அடையாளம் கண்டு கொண்டார். சனி ஞாயிறு பேத்திக்கு மருமகளுக்கு இவனுக்கு எல்லாருக்கும் லீவு, வீக்கெண்ட் அவுட்டிங் போறாங்க. நீங்க? எனக்கு தள்ளாதுப்பா, அவங்கள போக சொல்லிட்டேன். என்னமோ இந்த சந்தோஷம் கடந்த ஒரு வருஷமானு இல்லாம தொடர்ந்து எல்லா வருஷமும் தொடரணும். என்னப்பா புரியுதா? புரியுது புரியுது, கண்டிப்பா தொடரும்மா. இப்போதும் சிவராமன் சிரித்தபடி எங்கள் இருவருக்கிடையிலான சம்பாஷணைகளை கேட்டுக்கொண்டிருந்தார். கேள்விக்குறி போல் இருந்த அவர் மனைவியின் முகத்தை பார்த்து, போகும்போது சொல்றேன் என்றார். என்னை பார்த்து கிளம்புறேன் பாஸ் என்று சொல்ல தவறவில்லை. டீக்கடையில் இருந்து வீட்டுக்கு போகும்போது நினைவுக்கு வந்தது, அம்மா கிட்ட நம்ம பேரை சொல்லலையே என்று. மனதில் பதிந்த முகத்திடம் பிற சம்பிரதாய அறிமுகங்கள் தேவையா என்ன? நன்றி, வணக்கம்.